வணக்கம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் வந்துட்டு சுடலமாட சுவாமி ராத்திரி, அதாவது கொடை நேரத்தில் சாமியாடி வேட்டைக்கு போகிறது அப்படிங்கிறது வேற, மற்ற நாட்களில் தெய்வங்கள் வேட்டைக்கு போகுது, இதை நாங்கள் வந்து வீடியோ எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேனலில் போட்டிருக்கிறாங்க. அதை அந்த வீடியோ எடுக்கக்கூடிய நபர், அப்புறம் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ரஃப்பான ரகடு பையன்னு வைங்களேன். சும்மா நான் வந்து இந்த சாமி இந்த பேய் இதெல்லாம் நமக்கு பயம் கிடையாது, நான் நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டில் கல்ற தோட்டத்தில் உட்காந்து பிரியாணி தின்னாலாக்கும் அப்படி இப்படி கொஞ்சம் ரஃப்பாக பேசக்கூடிய இளவட்ட பயல்ல இருப்பான் இல்லையா, அதில் ஒரு பையனை பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி ராத்திரி போகிறோம், இந்த ஒரு குறிப்பிட்ட கோயிலை சொல்கிறாங்க, இந்த கோயிலில் சாமி எப்போவுமே போகுமாம. இப்போ நம்ம ஏரியாலையுமே எல்லா ஏரியாலையுமே அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். கொடைக்கு சாமியாடிகள் வேட்டைக்கு சென்று வர்றது அப்படிங்கிறது வேற. அதல்லாது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இப்போ நம்ம ஊர்லேயே சொல்லுவாங்க, இந்த மாலையில் ஒரு ஆறு மணி ஆறரை அந்த டைம் ஆறு மணி ஆயிடுச்சுனாலே நம்ம கிரௌண்டில் விளையாடாதீங்கப்பான்னு பெரியவங்க முன்னாடியே சொல்லுவாங்க. அது நிறைய பேர் உணரவும் செஞ்சுருக்காங்க, நானே உணர்ந்துருக்கிறேன். நான் ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய சுடலமாட சுவாமி காட்டுக்குள்ளே ஒரு கோயில் உண்டு. இங்கே ரோட்டுக்கு கிரௌண்டுக்கு தாண்டி ரோட்டுக்கு பக்கம் ஒரு Sudalai கோயில் உண்டு. அந்த அங்கே காட்டுக்குள்ளே இருக்கிற Sudalai வந்து இந்த கோயிலுக்கு வருவார். அப்படி வரும்போது நம்ம குறுக்க மறுக்க கிரிக்கெட் விளையாடுதேன் அல்லது குச்சி கம்பு விளையாடுதேன்ட்டு நிற்கக்கூடாது, விளையாடாதீங்கப்பான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நம்ம ஆட்கள் அப்போந்தான் மேட்ச் முடியறதுக்குன்னு ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குது, ஆறரை தானே விளையாண்டுட்டு போயிடுவோமா. சில நேரங்களில் யாருக்காவது ஏதாவது அடிபடும் வைக்கும். அடினா எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரத்த காவட்டுங்க மாதிரி இருக்கும். இப்போ அது எனக்கே ஆயிருக்கு. நம்ம நாங்கள் வந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தோம், ரொம்ப கவனமாக தான் விளையாண்டுட்டு கிடந்தோம். மணி ஆகிட்டு இருந்தாலும் மேட்ச் முடிய போகுதுங்கிற பரபரப்பில் பார்த்தீங்கன்னா ரன் ஓடிக்கிட்டு இருக்கோம். ரன் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு பந்தை தூக்கிட்டு எங்கேயோ இருந்து எப்படியோ எரிஞ்சான். நம்ம ஒரு ரன்னுக்கு மேலே ஓடலை, இருந்தாலும் எரிஞ்சான். அது எப்படியோ பார்த்தீங்கன்னா என்னுடைய கண்ணை உரசிக்கிட்டு இந்த தாடைக்கிட்ட வந்து பட்ட மாதிரி தான் இருந்தது. கல கலகலன்னு ரத்தம் ஊற்றுது ஆன்ட்டு அந்த ரத்தத்தை பார்த்தது நமக்கு மயக்கம் வந்துட்டு அந்த இடத்துல அப்படியே உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து இருந்தெல்லாம் வச்சு ரெண்டு ஸ்டிக்கரை ஒட்டி விட்டாங்க. தையெல்லாம் போட வேண்டாம் அப்படின்ட்டு ஸ்டிக்கரை ஒட்டி விட்டாங்க. பிறகு தான் வீட்டில் வந்து இருந்தப்போ எங்கள் பாட்டி சொல்லுதாங்க, கருக்கல்ல அங்கனெல்லாம் விளையாடக்கூடாதுன்னு எத்தனை நாள் சொல்லியிருக்குன்னு. சரி ரைட்டு அப்படின்ட்டு. இந்த மாதிரி பல வேறு நண்பர்களுக்கும் காலில் அடிபட்டிருக்கு, பைக்கில் இருந்து அந்த இடத்துல விழுந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நிறைய ஊர்களில் இருக்கும். அந்த ஏரியாவுக்கு போகாதீங்கப்பா வைக்காதீங்கப்பான்னு சொல்லி, ஏன்னா இந்த தெய்வங்களுடைய போக்குவரத்துகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறோங்கிற மாதிரி ஒரு சேனலில் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. சமீபத்தில் ஒரு நண்பர் வந்துட்டு நம்ம சேனலில் வந்து கமாண்டில் அந்த லிங்கையும் போட்டு இந்த மாதிரிலாம் செய்வது முறைதானா, இதை பற்றியான ஒரு வீடியோ போடுங்க, சாமியாடிகள் வீடியோவில் கவர் ஆவாங்க, தெய்வமே கவர் ஆகுமா, தினசரி சாமி வேட்டைக்கு போகக்கூடிய அந்த சுடலமாட சுவாமிக்கு ரூபம் உண்டா, அப்படி ரூபம் உண்டு அப்படின்னு சொன்னால் அந்த ரூபம் லென்ஸில் கவர் ஆகுமாங்கிற இதை பற்றி ஒரு பேசுங்கன்ட்டு போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம இப்போ ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, உதாரணத்துக்கு இந்த இடத்துல சாமியுடைய போக்குவரத்து இருக்குது, இங்கே இந்த மாலை நேரத்தில் கருக்கல் நேரத்தில் இதில் நிற்காதீங்கிறது நம்ம பெரியவங்க சொன்னது. அந்த தெய்வங்கள் இப்போ சுடலமாட சுவாமி இங்கேயும் அங்கேயும் போய் வாராரு இந்த நேரத்தில் அப்படின்னா அவருடைய போக்குவரத்தை நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு இரத்த காவட்டு, ஒரு அசம்பாவிதம், ஏன்னா அவர் குறுக்க இப்போ ஒரு குழந்தை குறுக்க போயிடுச்சு அப்படின்னா சில நேரம் அவர் குழந்தைய ஒன்றும் செய்யாமல் போயிடுவார். நம்மளே மாதிரி பயல் அங்கேயும் இங்கேயும் குறுக்க மறுக்க போயிட்டு கிடக்கான், விளையாடிட்டு கிடக்கான் அப்படிங்கும்போது ஒரு தட்டு லேசாக அந்த ஒரு சின்ன இரத்த காவட்டு ஆகும்படியான தட்டு தட்டை தான் செய்வார். அப்படி தட்டக்கூடியதை நம்ம உணர முடியுமே தவிர அந்த ரூபத்தை, அந்த சுடலமாட சுவாமி அல்லது என்ன தெய்வம் அந்த வழியாக ஒரு பாய்ச்சல் அந்த போக்குவரத்து இருக்கிறோ அந்த தெய்வத்தை உணர முடியாது, அதுக்கான ரூபத்தை நம்ம வந்து தரிசிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதை உணர முடியும். இந்த மாதிரியான சில பல செயல்பாடுகளின் மூலமாக நம்ம உணர முடியும். ஆனால் அந்த தெய்வத்தினுடைய ரூபம் என்னங்கிறத அறிந்து கொள்ள முடியாது அப்படிம்பாங்க. அப்படி இருக்கும்போது இதில் வந்து அந்த கோயிலேருந்து சாமி புறப்பட்டு வேட்டைக்கு போகிற மாதிரியும், அதை சாமிக்கு பின்னாடியே ஒரு பையன் போகிற மாதிரியும், அந்த போகிற பையன் சாமியை நிறுத்தி பேசுகிற மாதிரிலாம் அதில் வீடியோவில் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஏதோ ஒரு தொழில்நுட்பம். இப்போ தான் என்னெல்லாமோ எலும்பு கூட ஆடுற மாதிரிலாம் வீடியோ போடுறாங்க நம்ம பையனில் எடிட் பண்ணி, அந்த மாதிரி ஏதோ எடிட் பண்ணி தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி உண்மையிலேயே ஒரு கோயிலில் அந்த சாமியுடைய ரூபம் வேட்டைக்கு சென்று வரக்கூடியதெல்லாம் வீடியோவில் பதிவு பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. அது இப்படி தான் பதிவு பண்ணியிருப்பாங்களா இருக்கும், ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, அல்லது ஏதாவது ஒரு நபரே சாமியாடி மாதிரி போகிற மாதிரி. ஆனால் அது வந்து ஒரு நபர் நடந்து போகிற மாதிரியும் இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் ஒரு நபர் மாதிரியும் இல்லாத மாதிரியும் ஒரு மாதிரி கொஞ்சம் பிளாக் அண்ட் ஒயிட்டுங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. மற்றபடி அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி தெய்வங்கள் வேட்டைக்கு செல்லும் பொழுதும் தெய்வங்களுக்கான அந்த தெய்வ பாதை சாமியுடைய வழி இது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடங்கள்ல நம்ம வந்து அந்த தெய்வங்கள் போகக்கூடிய தருணங்கள், இப்போ மாலை ஆறு மணி கருக்கள் நேரத்துலனா அந்த தருணங்களில் நம்ம அந்த வழிகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது தான் நல்லது. ஏன்னா தெய்வம் வந்து ஒரு நேரம் ஒரு ஆக்ரோஷமாக வரும், அப்படி வரும்போது ஒரு தட்டு தட்டிட்டு போயிடும், அது வாங்கி தட்டும். சில நேரம் அந்த தட்டு லேசாக போச்சுன்னா பிரச்சனை இல்லை. சிலவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வயசான ஆட்கள் அல்லது சில இளந்தாரி பயல்களுக்கு முப்பது முப்பத்தஞ்சு ஆட்களுமே திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாரத்தில் இறந்து போயிட்டான். என்னதான் ஆச்சுன்னு தெரியல, நல்லா தான் இருந்தான், இன்னும் நேற்று அதில் எதையோ அந்த வழியாக போயிட்டு வந்திருக்கான், கீழே விழுந்திருக்கான் சைக்கிள்லேருந்து. ஏன்னா அந்த தெய்வங்கள் போகிற வழியில் சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது கூட நம்ம நடுவழியில் போயிட்டு இருந்தோம்னா தட்டி விட்டு போயிரும்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா சம்பவங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அப்படி விழுந்தவர்கள் ஒரே வாரத்தில் இறந்து போயிட்டாங்கம்பா, அது சாமி எடுத்துக்கிட்டும்பாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் அந்த காலத்திலேருந்து இந்த காலத்துலேயும் நடக்க தான் செய்யுது. என்னப்பா இப்படிலாம் இந்த காலத்தில் இருக்குமா, விஞ்ஞான உலகத்தில் இருந்துகிட்டு இருக்கிறோம், இப்போவும் சாமி அடிச்சது, கீழே விழுந்தாங்க, படுக்கையிலே கிடந்தாங்க, போய் சாமி எடுத்துக்கிட்டு என்னப்பா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் நினைக்கலாம். இன்றளவும் துடியான தெய்வங்கள் அது செல்லும் பொழுது நம்ம வேண்டாத வேலை அந்த தெய்வங்களுக்கான வழியில் நின்று ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒரு தட்டு தட்டும் அல்லது ஓங்கி தட்டிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல தான் செய்வாங்க, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மற்றபடி சாமி விஷயங்களில் இந்த மாதிரி எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் நீ சாமியை கும்பிடாத, உன் பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ, நான் அதை ஆராய்ச்சி பண்ணுறேங்கிற பேரில் நம்ம அதை சோதித்து பார்க்குறேங்கிற பேரில் உள்ளே இறங்கி குறுக்க நின்றுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு நாள் சாமி சந்தோஷமான மனசில் வேட்டையாடி சந்தோஷமாக போயிட்டு இருக்கும் அல்லது வந்துக்கிட்டு இருக்கும். அது சா தெய்வம் வந்து அது வரக்கூடிய மனநிலையை பொறுத்தது. ஒவ்வொரு நாளும் தெய்வங்கள் சில பேய்கள்கிட்ட பயங்கரமான சித்து விளையாட்டுகள்லாம் பண்ணி அந்த தெய்வம் வந்து அப்படியே ஆனந்தமாக வரும்பொழுது அந்த குறுக்க வந்த பிள்ளையை அப்படியே லேசாக ஓரமாக போன்னு தட்டி விட்டுட்டு போகும். அது ஒன்றும் செய்யாது. அது நமக்கு பட்ட காயம் மாதிரி ஒரு வாரத்தில் அந்த காயம் தரி சரியாயிரும். சிலருக்கு அந்த தெய்வங்கள் வரும் பொழுது அப்படி உக்கிரமாக ஏதோ ஒரு கோபத்தில் வரும் பொழுது அது விபரீதத்தை ஏற்படுத்தும். அதனால் நமக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் வந்து அந்த சாமி நம்பிக்கை தான் இல்லைல்ல, நீ அதனால் அதை சோதிச்சு பார்க்கணுன்னு அவசியப்படாத, சோதிச்சு பார்க்கணுன்னு நினைக்காத, உனக்கு தான் நம்பிக்கை இல்லையே, பிற என்ன சோதனை வேண்டி கிடக்கு, அதனால் ஓரமாக போயிடணும். மற்றபடி இன்றளவும் இதெல்லாம் உண்மைதான். அதனால் தெய்வங்களை வந்து என்றைக்குமே நம்ம சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யாரும் ஆசைப்படாதீங்க, நினைக்காதீங்க. தெய்வம் நம்மளை சோதிக்க ஆரம்பிச்சதுன்னா அந்த சோதனைகளை நம்மளால் தாங்கிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி அந்த வீடியோவை பற்றி இன்னும் சொல்லணும்னா அது முழுக்க முழுக்க எடிட் பண்ணி எப்படியோ தான் போட்டிருக்கிறாங்க. அதனால் தெய்வங்களை வந்து யாராலையும் சாமியாடிகளை நம்ம வந்து வீடியோ எடுக்க முடியும். சாமி எப்படி ஆடுது, சாமி எப்படி வேட்டைக்கு போகுது, எங்கே போகுது, என்ன போகுதுன்னெலாம் அங்கங்கே கேமரா செட் பண்ணி எப்படினாலும் வீடியோ எடுக்கலாம்னா எடுத்துடலான்னு வைங்களேன். ஆனால் அந்த தெய்வம் அனுதினமும் தெய்வ நடமாட்டம் இருக்கும்பாங்க. அந்த நடமாட்டத்தை நம்மளால் உணரதான் முடியும். ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் அம்பாள் திருவீதி உலா வந்திருக்கிறா நம்ம ஊருக்குள்ளே அப்படின்னா அம்பாள் வந்ததற்கான அந்த அடையாளங்களை அந்த தெருக்களில் நம்ம வந்து அந்த மல்லிகையின் வாடை மூலமாகவோ அம்பாளுக்கு இன்றைய நாள் அபிஷேகம் செஞ்ச பன்னீரின் வாசத்தின் மூலமாகவோ நம்ம உணர முடியும்.
ஆனால் அந்த அம்பாள் திருவீதி உலா வந்ததை கண்ணால் தரிசிக்கணும், நான் காணணும் அப்படிங்கிற அந்த காட்சியை எல்லோராலையும் கண்டிட முடியாது. அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு யோகியாக ஒரு ஞானியாக இருந்து இருக்கக்கூடியவர்களால் தான் ஓ அம்பாள் திருவீதி உலா வாரா அப்படிங்கிறத தரிசிக்க முடியும். மற்றபடி இன்றளவும் தெய்வங்கள் நடமாட்டங்கள் வந்து போகுது, தெய்வங்கள் திருவீதி உலா வருது, அம்பாள் திருவீதி உலா வாரா, சுடலமாட சுவாமி இத்தனை மணிக்கு வேட்டைக்கு போயிட்டு வாராரு அப்படிங்கிறதெல்லாம் உண்மையானது தான். இதில் வந்து மறுப்பதற்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.